நண்பர்களே, ஒவ்வொருவரும் இதை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும், இறுதியில் விடை பெற வேண்டும். இருப்பினும் ஒவ்வொருவரும், ஒவ்வொரு மனிதனும் எப்போதும் இப்படித்தான் நினைப்பார்கள். நான் இன்னும் எழுபது முதல் எண்பது ஆண்டுகள் வாழ்வேன், அதுவரை மரணம் வராது, எதுவாக இருந்தாலும் சரி. நம்மில் பலர் இந்த எண்ணத்துடனேயே நம் வாழ்க்கையை நடத்துகிறோம். ஆனால் இதற்கு பின்னால் உள்ள உண்மையை நாம் கவனிப்பதில்லை. நீங்கள் எழுபது முதல் எண்பது ஆண்டுகள் வாழ்வீர்கள் என்று நம்பினாலும், உண்மையில் நம்மில் ஒவ்வொருவரும் எடுத்த ஒவ்வொரு மூச்சையும் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த மூச்சுகள் படிப்படியாக குறைந்து வருகின்றன. அவை எப்போது தீர்ந்துவிடும் என்று யாருக்கும் தெரியாது. எந்த மூச்சு நம் கடைசி மூச்சாக இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. மனிதர்கள் பிறந்த நாள் முதல் ஒவ்வொரு கணமும் இறந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நாம் இதை பற்றி யோசிக்காமல் வாழ்க்கையில் மூழ்கிவிடுகிறோம். இந்த உணர்வை ஒருபோதும் பெற முடிவதில்லை. இதற்கு காரணம் நம் உணர்வு. நம் உடல், நம் மூளை உணர்வு நிலைக்கு மிக குறைவாகவே இருக்கும். எப்பொழுது நமது உணர்வு நிலை உயர்கிறதோ அப்பொழுது இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நாளும் நாம் இறந்து கொண்டிருக்கிறோம் என்ற உண்மையை உணர முடியும். நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் கதையில் ஒரு கேள்வி உள்ளது. இதற்கான பதிலை நீங்களும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள். உங்கள் மனதிலும் இந்த கேள்வி எப்போதோ எழுந்துள்ளது. ஆனால் இதுவரை உங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை. நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு நகரத்தில் இரண்டு இளம் சகோதரர்கள் இருந்தனர். இருவரும் ஒருவரையொருவர் மிகவும் நேசித்தார்கள். அவர்களின் பிணைப்பு மிகவும் வலுவாக இருந்தது. ஒருவரை பற்றி ஒருவர் எப்போதும் மரியாதையுடன் பேசிக் கொண்டார்கள். அவர்களில் மூத்த சகோதரன் மிகவும் வெற்றிகரமான நபராக இருந்தார். அவருக்கு தேவையான அனைத்தும் நிறைவாக இருந்தன. பணம், செல்வம், ஐஸ்வர்யம், அனைத்து வசதிகளும். மற்றவர் பணம் சம்பாதிக்கவில்லை. ஆனால் மரியாதை, கௌரவம் சம்பாதித்தார். சற்று ஏழையாக இருந்தாலும் தனது வாழ்க்கையில் திருப்தியுடன் இருந்தார். இருவரும் தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழித்தார்கள். காலம் கடந்துவிட்டது. அவர்கள் இருவரும் வயதானவர்கள். இப்பொழுது அவர்களின் வாழ்க்கையில் சிறிது நேரம் மட்டுமே உள்ளது. இந்த நேரத்தில் இருவரின் நிலைமைகளும் ஒரே மாதிரியாக இருந்தன. அதிக பணம் சம்பாதித்தவரும் எப்படியோ தன் வாழ்க்கையை கழித்தார். மரியாதை சம்பாதித்தவரும் எப்படியோ தன் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார். அப்போது அவர்களுக்கு இந்த உணர்வு வந்தது. நாம் நம் வாழ்வில் சாதித்த அனைத்திற்கும் என்ன அர்த்தம்? அவர்கள் யோசிக்கிறார்கள், நாம் வாழ்நாள் முழுவதும் இவ்வளவு கடினமாக உழைத்தோம், இவ்வளவு சம்பாதித்தோம், ஆனால் இவை அனைத்தும் வீணாகிவிட்டன.
இதனால் அவர்கள் மிகவும் வருத்தப்படுகிறார்கள். தங்கள் வாழ்க்கை பயணம் முடிவதற்கு முன் தங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை அறிய விரும்பினர். ஒரு நாள் அண்ணனின் நண்பர் தன் நண்பனை மிகவும் சோகமாக பார்த்தார். அவர் தன் சோகத்திற்கான காரணத்தை கேட்டார். அப்பொழுது அண்ணன் தன் கதையை நண்பனிடம் கூறினார். அதற்கு நண்பர் பதிலளித்தார். இங்கு அருகிலேயே ஒரு மகா ஞானி சந்நியாசி இருக்கிறார். அவரது ஆசிரமத்தில் எப்போதும் மக்கள் கூட்டம் அலை மோதும். அவர் அனைவரின் கேள்விகளுக்கும் பதிலளிப்பார். எனவே நீங்கள் அங்கு செல்லுங்கள். உங்களிடம் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் அவர் நிச்சயமாக பதிலளிப்பார். அவர் மிகவும் ஞானி. அவரது புகழ் வெகு தூரம் பரவியுள்ளது. தொலைதூர பகுதிகளிலிருந்து மக்கள் தங்கள் கேள்விகளுக்கு பதில்களை தெரிந்து கொள்ள அவரிடம் வருகிறார்கள். நீங்களும் அங்கு சென்று ஒருமுறை உங்கள் கேள்விகளை கேளுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு அங்கேயே பதில்கள் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த இரண்டு சகோதரர்களும் அந்த பௌத்த பிக்குவிடம் சென்றனர். தங்கள் கேள்விகளுக்கு பதில்களை தெரிந்து கொள்ள அவர்கள் மிகவும் ஆவலாக இருந்தனர். அவர்களுக்கு புரியவில்லை. இருவரும் சிந்தனையில் ஆழ்ந்தனர். நீண்ட நேரம் யோசித்தனர், விவாதித்தனர். கடைசியில் மூத்த சகோதரன் பேசினான். சுவாமி, எங்கள் வாழ்க்கையின் அனைத்து கேள்விகளையும் ஒரே கேள்வியாக மாற்றுவது மிகவும் விசித்திரமான விஷயம். நாங்கள் மிகவும் முயற்சி செய்தோம். ஆனால் இவை அனைத்தையும் ஒரே கேள்வியில் சேர்த்து கேட்க முடியவில்லை. கடைசியில் நாங்கள் ஒரு வழியை கண்டுபிடித்தோம். ஒரே ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருப்பதால் நாங்கள் இருவரும் ஒரே கேள்வியை உருவாக்கினோம். அந்த கேள்வியை இப்போது கேட்க அனுமதி கொடுங்கள். பிக்கு பதிலளித்தார். நிச்சயமாக நீங்கள் கேட்க விரும்புவதை கேளுங்கள். அப்பொழுது மூத்த சகோதரன் விளக்கினான். சுவாமி, நாங்கள் இருவரும் சகோதரர்கள். நாங்கள் இருவரும் எங்கள் வாழ்க்கையை திருப்திகரமாக கழித்தோம். நான் பணம், செல்வம், அனைத்து வசதிகளையும் சம்பாதித்தேன். என் சகோதரன் மரியாதை, கௌரவம் சம்பாதித்தான். அவன் தன் வாழ்க்கையில் திருப்தியுடன் இருக்கிறான். ஆனால் இப்போது எங்கள் வாழ்க்கை அந்த நிலையை அடைந்துள்ளது. எந்த நேரத்திலும் மரணம் வரலாம். ஆனால் மனதில் ஒரு விசித்திரமான கேள்வி உள்ளது. வாழ்க்கையில் நாம் சம்பாதித்த அனைத்தும், சேகரித்த அனைத்தும் வீணானவை என்று தோன்றுகிறது. மனதின் ஒரு மூலையில் ஒரு வெறுமை இருப்பது போல் உணர்கிறோம். இந்த வெறுமையால் நாங்கள் எதையோ இழந்தது போல் உணர்கிறோம். ஆனால் அது என்னவென்று எங்களுக்கு புரியவில்லை. நாங்கள் சம்பாதித்த பணம், செல்வம், மரியாதை, வசதிகள் இவை அனைத்தும் இங்கேயே தங்கிவிடும். அப்படியானால் இந்த மதிப்புகளால் என்ன பயன்? இவை அனைத்தும் எங்களுடன் வராத பொருட்களுக்காக நாங்கள் வாழ்க்கையை செலவிட்டோம்.
எங்கள் மதிப்புகளுக்காக, எங்கள் இலட்சியங்களுக்காக வாழ்க்கையை பணயம் வைத்தோம். நல்ல உறவுகளை உருவாக்கினோம். எங்கள் இலட்சியங்களை காப்பாற்ற எங்கள் மதிப்புகளை தியாகம் செய்தோம். ஆனால் திரும்பி பார்த்தால் நாங்கள் காப்பாற்ற விரும்பிய அந்த மதிப்புகள், அந்த இலட்சியங்கள் எங்கள் தலையில் ஒரு சுமையாக உள்ளன. மரணத்தை எப்போது வேண்டுமானாலும் அழித்து விடலாம். அப்படியானால் இந்த மதிப்புகளால் என்ன பயன்? நாம் இவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டுமா? நாம் சாதித்த அனைத்தும் வீணாகிவிட்டதா? வாழ்க்கையின் இந்த கட்டத்தில் நின்று உண்மையான உண்மையை நாம் உணரத் தவறிவிட்டோம் என்று தோன்றுகிறது. அந்த உண்மை என்னவென்று கூட நமக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த உண்மை தெரியாவிட்டாலும் நாம் நம் வாழ்க்கையை விட்டுக் கொடுக்க விரும்பவில்லை. இந்த எண்ணம் வந்தால் பயத்தால் மனம் நடுங்குகிறது. ஒரு விசித்திரமான வலி மனதில் எழுகிறது. அது என்ன, ஏன் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் நாம் தெரிந்து கொள்ள விரும்புவது ஒன்றுதான். அந்த உண்மையான உண்மை என்ன? அந்த வெற்றிடம் என்ன? அதனால்தான் சுவாமி, நாங்கள் உங்களிடம் வந்தோம். எங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். நாங்கள் இருவரும் உங்கள் முன் கைகூப்பி நிற்கிறோம். எங்கள் இந்த கேள்விக்கு பதிலளிக்கவும். மனிதனின் இலட்சியங்கள், மதிப்புகள், வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும்? முதுமையில் அனைத்து கேள்விகளிலிருந்தும் விடுபட்டு கடைசி நிமிடத்தில் மனதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் உயிரை விட முடியுமா? உயிர் துறக்கும் நேரத்தில் நாம் இதை செய்யவில்லை என்ற வருத்தம் இல்லாமல், மாறாக நாம் செய்தது மிகவும் நல்லது என்ற மகிழ்ச்சி இருக்குமா? இந்த கேள்வியை கேட்டதும் பிக்கு ஒரு கணம் யோசனையில் ஆழ்ந்தார். நீண்ட யோசனைக்குப் பிறகு அவர் பதிலளித்தார். ஐயா, மனிதர்கள் எப்போதும் இருளில் வாழ்கிறார்கள். நம் வாழ்வுக்கு முடிவே இல்லை. நாம் இங்கு நிரந்தரமாக இருப்போம் என்று நினைக்கிறோம். அதனால் இன்பங்களில் நேரத்தை வீணாக்குகிறோம். நமக்கு எந்த பயனும் இல்லாதவற்றை சம்பாதிப்பதில் நேரத்தை செலவிடுகிறோம். ஒரு பெரிய நோய் அல்லது முதுமை வரும் வரை நாம் அழியாதவர்கள் என்ற மாயையில் வாழ்கிறோம். இந்த இருளிலேயே வாழ்கிறோம். மரணம் கூட நம்மை ஒன்றும் செய்யாது என்று. உங்கள் இருவருக்கும் எப்போதாவது இந்த உணர்வு ஏற்பட்டிருக்கிறதா? உங்கள் மூச்சுகள் உள்ளே சென்று வெளியே வருவதை கவனித்திருக்கிறீர்களா? இந்த மூச்சுகள் எப்பொழுது கடைசி மூச்சுகளாக மாறும் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் இளைஞர்களாக இருக்கும்போது இது போன்ற கேள்விகள் ஒருபோதும் வராது. அந்த நாட்களில் மனம் புலன் இன்பங்களிலேயே மூழ்கியிருக்கும். அவற்றை அடைவதே முக்கியம் என்று நினைக்கிறோம்.
மனிதன் எப்போதும் ஒரே விஷயத்தின் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கிறான். நாம் வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், மரியாதை, கௌரவம், செல்வம், வசதிகள், நல்ல பதவி, இவை அனைத்தையும் சம்பாதித்து திருப்திகரமான வாழ்க்கையை வாழ விரும்புகிறோம். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மதிப்புகள் மற்றும் இலட்சியங்களை தங்கள் சொந்த அளவுகோல்களால் தீர்மானிக்கிறார்கள். எல்லாம் சரியாக நடக்கும்போது மனதில் எந்த சந்தேகமும் வராது. ஆனால் வாழ்க்கையில் கடினமான காலம் வரும்பொழுது, பிரதிகூல சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் பொழுது, கடுமையான நோய் வரும்பொழுது, கடைசி நிமிடங்கள் நெருங்கி வரும்பொழுது, அப்பொழுது மனதில் ஒரு கேள்வி நிச்சயமாக எழும். நமது வாழ்க்கையின் இலட்சியங்களுக்கும் மதிப்புகளுக்கும் உண்மையான அர்த்தம் என்ன? இப்போதே என் உயிர் பிரிந்தால் என் இலட்சியங்கள் எனக்கு திருப்திகரமான மரணத்தை கொடுக்க முடியுமா? இந்த வாழ்க்கையை முழுமையாக துறக்கும் ஒரு கருவியை வழங்க முடியுமா? அந்த நேரத்தில் நமக்கு இன்னொரு உண்மை தெரியும். நமது வாழ்க்கையின் மதிப்புகள் அனைத்தும் இந்த சமூகம் நம் மீது திணித்தவை. இந்த சுமையை சுமந்து நாம் முழு வாழ்க்கையையும் வீணடிக்கிறோம். நீங்கள் பார்த்தீர்களா, நம்மில் பலர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் மரியாதை, கௌரவம், பணம் சம்பாதிப்பதிலேயே மூழ்கிவிடுகிறார்கள். இப்படித்தான் அவர்களின் வாழ்க்கை முடிவடைகிறது. அவர்களின் வாழ்க்கை மதிப்புகள், இலட்சியங்கள் இங்கேயே நின்றுவிடுகின்றன. ஆனால் இந்த இலட்சியங்கள் காகிதக் கப்பல் போன்றவை. பலத்த மழை பெய்தால் காகிதக் கப்பல் சிதைந்துவிடும். அந்த கப்பலில் அமர்ந்திருப்பவர் மழை வருவதற்கு முன் தன்னை ஒரு சிறந்தவராகவும் அழியாதவராகவும் கருதுவார். மரணம் கூட தன்னை தீண்டாது என்று நினைப்பார். ஆனால் பயனற்றவற்றை சம்பாதிப்பதில் வாழ்க்கையை வீணடித்த உண்மை தெரிய வரும்போது மிகவும் தாமதமாகிவிடும். அப்போதுதான் பின்தொடர்ந்த இலட்சியங்கள் வெறும் பாறைகளில் மோதும் அலைகள் போன்றவை என்று புரியும். இறுதியில்தான் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கவில்லை என்பதை உணர்வார். ஆனால் அந்த நேரத்திற்கு போதுமான நேரம் இருக்காது. மரணம் கதவை தட்டிவிடும். இந்த எண்ணமே மனித மனத்தில் வேதனையை உருவாக்குகிறது. அதிருப்தி உணர்வு துளிர்விடுகிறது. தான் எதையும் சாதிக்கவில்லை என்ற வெறுமை நிரம்பிவிடுகிறது. இந்த வெறுமையால் மனிதன் ஒருபோதும் முழு திருப்தியுடன் இறக்க முடியாது. மகிழ்ச்சியுடன் மரணத்தை வரவேற்க முடியாது. ஆனால் உண்மையான கேள்வி இதுதான். மரணத்தை உண்மையிலேயே மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்ள முடியுமா? முழு திருப்தியுடன் உயிரை விட முடியுமா? இந்த கேள்விக்கு சரியான பதில் கிடைத்தால் வாழ்க்கை பாதை தெரியும். ஏனென்றால் மரணமே வாழ்க்கையின் மற்றொரு முகம். அது நமக்கு வாழ கற்றுக் கொடுக்கிறது. வாழ்க்கை வாழும் வழியை காட்டுகிறது.
ஒரு கணம் யோசியுங்கள். நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் சுவாசிக்கும் இந்த மூச்சே கடைசி மூச்சாக இருந்தால் அந்த இறுதி கணத்தில் உங்களுக்கு எந்த விஷயத்தை பற்றி வருத்தம் ஏற்படும்? ஒரு முறை யோசித்துப் பாருங்கள். ஒருவேளை உங்கள் மனதில் இந்த வேதனை ஏற்படலாம். நான் இன்னும் அந்த வேலையை முடிக்கவில்லை, என் இலக்கை அடையவில்லை, யாருக்காவது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இது போன்ற பல கேள்விகள் உங்கள் மனதில் எழும். இந்த கேள்விகளும் இந்த வலியும் தான் நம்மை புழுக்களைப் போல அரிக்கும். நீங்கள் ஒரு வேலையை அல்லது இலக்கை அடைந்தாலும் உங்கள் மனதில் ஒரு கேள்வி மட்டும் எஞ்சி நிற்கும். நான் நிர்ணயித்த இலக்கு ஒரு மாயை மட்டுமே, அது உண்மையானது அல்ல, பரமானந்தம் அல்ல. அதனால்தான் அந்த வேலை, அந்த இலக்கு உங்கள் மனதை வருத்துகிறது. அப்போது நம் மனதில் இன்னொரு கேள்வி எழுகிறது. நம் அறியாமையால் தவறான இலக்கை தேர்ந்தெடுத்தோம். அதை அடைய முழு சக்தியையும் பயன்படுத்தினோம், வாழ்க்கையை அர்ப்பணித்தோம். அந்த இலக்கை அடைந்த போது, அது பொய் என்று தெரிந்த போது ஏற்படும் வலி தாங்க முடியாததாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை யோசியுங்கள். நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து அந்த பாதையில் நடக்கிறீர்கள், நடந்து கொண்டே இருக்கிறீர்கள். அப்போது உங்களுக்கு தெரிகிறது, நீங்கள் பின்தொடரும் இலக்கு எதிர் திசையில் உள்ளது என்று. நீங்கள் வாழ்க்கையின் மறுமுனையை அடையும் பொழுது நீங்கள் விரும்பிய இலக்கு அங்கேயே இருக்கிறது என்று புரிகிறது. ஆனால் நீங்கள் அதை ஒருபோதும் கவனிக்கவில்லை, கண்களை திறந்து பார்க்கவில்லை. நீங்கள் வெறும் என் இலக்கை அடைய வேண்டும் என்ற குருட்டுத்தனத்தில் மூழ்கிவிட்டீர்கள். கண்களை மூடிக்கொண்டு உங்கள் பாதையில் நடக்கிறீர்கள். இந்த பாதை முடிவடையும் இடத்தில் என் இலக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மறந்துவிட்டீர்கள், இது வாழ்க்கை. வாழ்க்கையை அனைவரும் வாழ்கிறார்கள், விலங்குகளும் வாழ்கின்றன. சாப்பிடுவது குடிப்பது விலங்குகளும் செய்கின்றன. ஒரு விலங்கும் கஷ்டப்பட்டு தன் குடும்பத்தை பராமரிக்கிறது, தன் மரியாதையை பாதுகாக்கிறது. ஆனால் இங்கு மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், ஒரு விலங்குக்கும் மனிதனுக்கும் உள்ள இலக்கில் என்ன வித்தியாசம்? ஒரு விலங்கின் நோக்கம் வரையறுக்கப்பட்டது. அதற்கு தேவையானது வயிறு நிறைய உணவு, நிம்மதியான வாழ்க்கை. இதைத் தவிர அது ஒரு குடும்பத்தை உருவாக்க விரும்புகிறது. இதுவே அதன் வாழ்க்கையின் நோக்கம். மறுபுறம் மனிதன் பணம் செல்வம் சம்பாதிக்கவும், மரியாதை கௌரவம், ஒரு நல்ல வீடு வேண்டும் என்றும் நினைக்கிறான். இவைதான் அவனது ஒரே இலக்குகள். வேறு ஏதாவது செய்ய விரும்பினால் சமூகத்தில் மரியாதையை அதிகரிக்க விரும்புகிறான். இவை அனைத்தும் வாழ்க்கையை முழுமையாக்கும் என்று அவன் நினைக்கிறான். ஆனால் விலங்கு மற்றும் மனிதனின் இலக்குகளின் ஒற்றுமையை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா?
இரண்டின் இலக்குகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானவை. அவையும் கடினமாக உழைத்து குடும்பத்தை பராமரிக்க வேண்டும், வயிறு நிறைய சாப்பிட வேண்டும். இங்கு அனைவருக்கும் மரியாதை, கௌரவம், தனது குடும்பம், பணம் சம்பாதிப்பது உள்ளது. அப்படியானால் இரண்டின் இலக்குகளும் ஒரே மாதிரியாகவும் வாழ்க்கையும் ஒரே மாதிரியாகவும் இருக்கும்போது மனிதர்களுக்கு மட்டும் நாம் மனிதர்கள் என்ற அகங்காரம் ஏன்? விலங்குகளை விட நாம் ஏன் நம்மை உயர்ந்தவர்களாக கருத வேண்டும்? இறுதியில் நாம் அந்த வாழ்க்கையை வாழ்கிறோம், அந்த விலங்கும் வாழ்கிறது. அப்படியானால் இரண்டிற்கும் என்ன வித்தியாசம்? இங்கு பதில் மிகவும் தெளிவாக உள்ளது. மனிதனிடம் அவனது உணர்வு உள்ளது. இது ஒரு உயர்நிலைக்கு வளர்ந்த உணர்வு. இது ஒரு மனிதனிடம் உணர்வு வேறுபாடு உள்ளது என்பதை தெளிவாக அறிய உதவுகிறது. விலங்குகளுக்கு இந்த உணர்வு இல்லை. ஆனால் மறுபுறம் மனித உணர்வு உயர்ந்தது. இந்த உணர்வை பயன்படுத்தினால் பரமாத்மாவையும் அடையலாம். ஆனால் மனிதர்கள் இந்த சமூகத்தின் விதிகளின்படி மட்டுமே நடக்கிறார்கள். நாம் நமது உணர்வை பணம், செல்வம், மரியாதை, புகழ், சமூகத்தில் நல்ல நிலையில் இருப்பது போன்ற சிறிய விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறோம். ஆனால் நாம் விரும்பினால் இந்த உணர்வை பயன்படுத்தி வாழ்க்கையை பரமானந்தத்தை நோக்கி திருப்பலாம். இது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும், பரமாத்ம ஞானத்தை அளிக்கும். ஆனால் நாம் காலப்போக்கில் இந்த உணர்வை தொடர்ந்து வீணடித்து வருகிறோம். இதை பற்றி நமக்கு எந்த புரிதலும் இல்லை. அதனால்தான் வாழ்நாள் முழுவதும் வரும்பொழுது நம் மனதில் ஒரு துயரம் எழுகிறது, ஒரு அசௌகரியம் நிலைத்து விடுகிறது. இதுவே நமக்கு இந்த உணர்வையும் ஏற்படுத்துகிறது. நாம் வாழ்க்கையில் சாதித்த அனைத்தும் வெறும் கற்கள், கூழாங்கற்கள் போன்றவை. இந்த காரணத்தினால்தான் நம்முடைய இறுதி காலம் வரும்போது நமக்குள்ளே பலவிதமான கேள்விகள் எழுகின்றன, பலவிதமான துன்பங்கள் ஏற்படுகின்றன. இது ஒரு மனிதனை முழுமையுடன் இறக்க அனுமதிப்பதில்லை. அப்பொழுது சமூகத்தின் இலட்சியங்கள் அனைத்தும் நம் மீது சுமையாக மாறும். நாம் அவற்றை பின்பற்றுகிறோம், ஆனால் முழுமையற்ற மனதுடன். ஏனென்றால் அது உங்களுடைய தேடல் அல்ல, அது சமூகத்தின் தேடல். இந்த சமூகம் இந்த சுமையை உங்கள் மீது சுமத்தியுள்ளது. ஆனால் நாம் நம்முடைய விழிப்புணர்வை பயன்படுத்தும் பொழுது இந்த விஷயம் தெளிவாக புரியும். நாம் எந்த இலட்சியங்களுக்காக வாழ்கிறோமோ அதை சரியாக புரிந்து கொள்ள முடியும், சரியாக அடையாளம் காண முடியும். அன்று இந்த இலட்சியங்கள், வாழ்க்கை மதிப்புகள் நம் மீது சுமையாக மாறாது. மாறாக அவை நம் வாழ்க்கைக்கு ஒரு திசையை தரும், ஒரு வழியை காட்டும்.
அதனால்தான் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் ஒரு குறிக்கோள் கட்டாயம் இருக்க வேண்டும். தன் வாழ்க்கையில் விழிப்புணர்வு நிலையை உயர்த்துவது. வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் ஒவ்வொரு வார்த்தையையும் விழிப்புணர்வுடன் வாழ்வது. அதை சரியாக புரிந்து கொள்வது, அடையாளம் காண்பது. ஏனென்றால் உங்களுக்கு இது நன்றாகத் தெரியும். நமது வாழ்க்கை இன்பம் மற்றும் துன்பம் என்ற இரண்டு முகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. நாம் விழிப்புணர்வில் வளரும்போது இந்த உண்மை புரியும். இன்பம் மற்றும் துன்பம் இரண்டிலும் நமது பங்கு சமமானது. அப்பொழுது மனிதனின் விழிப்புணர்வு அவனுக்குச் சொல்வது, இது ஒரு நிலைமை மட்டுமே, இன்று இல்லாவிட்டால் நாளை மாறிவிடும். அப்பொழுது அவனது மனம் ஒருபோதும் அசைக்கப்படாது. அப்பொழுது அந்த மனிதன் இன்பம் துன்பங்களில் சிக்காமல் தனது வாழ்க்கையை தனித்து வாழ முடியும். அப்பொழுது அவனுக்கு இந்த உணர்வு ஏற்படும், நான் இந்த இன்பம் துன்பங்களில் ஒரு பகுதி அல்ல. இந்த உணர்வு ஒரு நபருக்குள் பிறக்கும்போது அனைத்து வீணான இலக்குகளும், அவற்றை பின்தொடர்வது, போட்டியிடுவது, இவை அனைத்தும் நிரந்தரமாக முடிவுக்கு வரும். அப்போது வாழ்க்கையில் ஒரே ஒரு குறிக்கோள் மட்டுமே எஞ்சியிருக்கும், சுய விழிப்புணர்வு. ஆனால் சுய விழிப்புணர்விலிருந்து விலகியிருக்கும் ஒருவரின் வாழ்க்கை மண் வீடு போன்றது. அது பாதுகாப்பாக இருக்கும் வரை தனது வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது என்று அவர் கருதுவார். தன்னை சிறந்தவராக கருதுவார். ஆனால் காற்று அல்லது புயல் வந்து அந்த வீட்டை இடித்துத் தள்ளும்போது அவருக்கு நம்பிக்கை ஏற்படும். என் வீடு மண்ணால் ஆனது, அது இடிந்துவிட்டது. இந்த மண் வீட்டில் நான் பாதுகாப்பாகவும் சிறந்தவனாகவும் உணர்ந்தேன். அப்பொழுது அவருக்கு இந்த உணர்வு ஏற்படும். அப்பொழுது அவர் வருந்துவார், ஆழுவார், புலம்புவார். தனது வாழ்க்கையை மிகவும் மதிப்புமிக்கதாக கருதுவது வீண் என்றும் அவருக்கு தெரியும். ஆனால் அப்பொழுது அழுது என்ன பயன்? ஏற்கனவே எல்லாம் முடிந்துவிட்டது. அந்த நேரம் உங்கள் கைகளில் இருந்து நழுவிவிட்டது. இப்பொழுது உங்கள் கைகளில் இருக்கும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்நாள் முழுவதும் வருத்தப்பட்டால் என்ன பயன்? ஏனென்றால் உங்களிடம் மீதமுள்ள நேரத்தை நீங்கள் விரும்பினால் பயன்படுத்திக் கொள்ளலாம். சொன்னார்கள் அல்லவா, எங்கு விழித்தாலும் அங்கேயே காலை. உங்கள் உள்ளே இருக்கும் உணர்வை மேம்படுத்திக் கொள்ள ஒரு கணம் போதும். அந்த ஒரு கணத்திலேயே உங்கள் முழு வாழ்க்கையும் மாறிவிடும். இப்போதிலிருந்து கூட உங்கள் மனதில் உணர்வு பிறந்தால், வாழ்க்கை என்றால் என்ன? ஏன் இருக்கிறது? இதன் உண்மையான அர்த்தம் என்ன?
என்று நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் ஆழ்மனம் இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ளும். இதன் விளைவாக உங்கள் முழு வாழ்க்கையும் இந்த நொடியில் மாறிவிடும். உங்கள் மீதமுள்ள வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்கள். நீங்கள் கவனமாகவும் முழு உணர்வுடனும் வாழ்வீர்கள். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையை கடைசி நாள் போல வாழுங்கள். உங்கள் ஒவ்வொரு செயலையும் கவனமாக பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் எழும் எண்ணங்கள், உணர்ச்சிகளை கவனமாக ஆராயுங்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய தொடக்கத்தை அளிக்கும். விழிப்புணர்வுள்ள ஒருவருக்கு ஒவ்வொரு நாளும் தனித்துவமானது, சிறப்பானது. உங்களுக்கு ஒவ்வொரு காலையும் புதிதாக இருக்கும், ஒவ்வொரு மாலையும் அற்புதமாக இருக்கும். ஒருவேளை நாம் நம் வாழ்க்கையை இப்படி வடிவமைத்துக் கொண்டால் அது எவ்வளவு மாறிவிடும் என்று யோசியுங்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு புதிய சூரிய உதயமாகும். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு தனித்துவமானதாக மாறும். ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வு நிலையை உயர்த்தும்படியாக மாறும். ஆனால் மனிதர்கள் பயனற்ற விஷயங்களின் பின்னால் ஓடி சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் அர்த்தமற்ற இலக்குகளை நிர்ணயிக்கிறார்கள். பணம், செல்வம், மரியாதை, புகழ் போன்ற பயனற்ற விஷயங்களின் பின்னால் ஓடுகிறார்கள். இவை அனைத்தும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாகிவிடும். அப்போது நம் வாழ்க்கை பயனற்றதாக தோன்றும். ஆனால் உங்கள் மனம் விழிப்புணர்வால் நிரம்பிவிட்டால் நீங்கள் எல்லாவற்றிலிருந்தும் லாபம் பெற முடியும். ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக வாழ முடியும். ஒவ்வொரு கணமும் உங்கள் கைகளில் உள்ளது. ஆனால் உங்கள் மனம் விழிப்புணர்வுடன் நிரம்பியிருக்கவில்லை என்றால் நீங்கள் அந்த கணத்தில் இல்லை. அப்படியானால் நீங்கள் அந்த கணத்தை எப்படி வாழ்வீர்கள்? அந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. அந்த நிகழ்வு நடந்த பிறகுதான் நீங்கள் உணர்வீர்கள். அப்பொழுது நீங்கள் உங்கள் நிலையை குறை கூறுவீர்கள். நான் வாழ்க்கையில் நல்ல இலக்குகள், லட்சியங்கள், மதிப்புகளை நிர்ணயித்தேன் என்று. ஆனால் நீங்கள் மறந்து விடுவீர்கள், வெறும் இலக்குகளை நிர்ணயிப்பதன் மூலம் நல்ல வாழ்க்கையை வாழ முடியாது. உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்ப முடியாது. இன்னும் முக்கியமாக வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள முடியாது. இதுவே பரம உண்மை. இதுவே நம் மனதின் கடைசி கேள்வி, முதுமையின் கடைசி கேள்வி. இதற்கு அந்த இருவருக்கும் பதில் கிடைத்தது. ஆனால் உங்களுக்கு கிடைத்ததா? நண்பர்களே, நீங்கள் இன்னும் உங்கள் வாழ்க்கையை விழிப்புணர்வுடனும் உற்சாகத்துடனும் வாழக் கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையை பரம ஆனந்தத்தை நோக்கி கொண்டு செல்ல முடியும்.
உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆனால் நீங்கள் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் விழிப்புணர்வை அடையவில்லை என்றால் இந்த வாழ்க்கையின் முடிவில் உங்களுக்கும் வருத்தமே மிஞ்சும். அப்போது நீங்கள், நான் என் நேரத்தை தூக்கத்தில் கழித்துவிட்டேன், பல நேரத்தை வீணான விஷயங்களில் வீணடித்து விட்டேன் என்ற எண்ணத்துடன் மட்டுமே இருப்பீர்கள். இது போன்ற பல கேள்விகள் உங்கள் மனதில் எழும். அப்பொழுது உங்கள் கைகளில் வருத்தம் மட்டுமே மிஞ்சும். ஏனென்றால் அந்த நேரம் கடந்துவிட்டது. அதை நீங்கள் மீண்டும் பெற முடியாது. அந்த கணம் உங்கள் கைகளில் இருந்து நழுவிய பிறகு அதன் உண்மையான மதிப்பு உங்களுக்கு புரியும். அப்போது நீங்கள் இப்படி யோசித்துக் கொண்டிருப்பீர்கள், இப்போது என்னிடம் சில கணங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. அப்போது நீங்கள் அழுது வருத்தப்படுவீர்கள். ஆனால் உங்கள் கைகளில் எதுவும் கிடைக்காது. அதனால் நண்பர்களே, இன்றிலிருந்து இப்போதிருந்தே உங்கள் வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக வாழத் தொடங்குங்கள். ஒவ்வொரு கணத்தையும் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். இப்படி வாழுங்கள். இந்த நேரம் உங்கள் கடைசி நேரம் என்றும், இந்த நாள் உங்கள் கடைசி நாள் என்றும், இந்த கணம் உங்கள் கடைசி கணம் என்றும் உணருங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் புதியதாகவும் சிறப்பானதாகவும் உங்களுடையதாகவும் தோன்றும். இன்றைய இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது கற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். எனவே இன்றைய இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். மேலும் இது போலவே எங்களுக்கு ஆதரவளிக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணிபொத்தானையும் நிச்சயம் அழுத்துங்கள். சரி, இது போன்ற மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.